ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி என்ன உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா என்னோடய லைஃப்பை தான். எல்லா வீட்டுக்குள்ளே நடக்கிறது பார்த்திங்கன்னா நாலு செவத்துக்குள்ளே மட்டும்தான் இருக்கணும், நாலு செவத்தை தாண்டி வெளியே வரக்கூடாது. ஆனால் நான் இன்றைக்கி இவ்வளோ உலகமே பார்க்குற அளவுக்கு என்னுடைய கஷ்டத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அதுக்கான மெயின் காரணம் நான் யூடியூப்பில் எப்படியாவது வந்து ஏதாவது சாதிச்சு என் பிள்ளைங்களை வளர்க்கணும்னு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் நினைக்கிறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக் ஷேர் பண்ண மாட்டீங்க. அது நான் ஒவ்வொரு வீடியோவிலும் வந்து உங்ககிட்ட பிச்சை எடுக்கிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பொண்ணு நல்லா இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா என்னன்னு தெரியல. உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணாக நினச்சி என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே என்ன வந்து நான் உங்ககிட்ட கேட்குறதுன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, என் சொந்த பந்தம் எல்லாமே வந்து என்னை குறை சொல்கிறாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்க, எல்லாமே ஓகே. ஆனால் அவங்க செஞ்ச ஒரு செயல் அந்த வயசில் எனக்கு வந்து கருத்தே தெரியாமல் நான் ரெண்டாவது மனைவியாக கல்யாணம் பண்ணியிருந்தாலும் காதல்ன்ற ஒன்றால் மட்டும்தான் இன்னிய வரைக்கும் நான் குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு யாருமே வந்து என்னை தலையில் தண்ணி ஊற்றி என்னை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போனாங்களே தவிர யாராவது ஒருத்தராவது அவங்க வீட்டில் கூட்டு போய் உட்கார வச்சு இந்த வாழ்க்கை இப்படி இருக்கும், இது கஷ்டமாக இருக்கும், இது வேணான்னு அறிவுரை சொல்லலை. நீ இப்படி தப்பு பண்ணிட்டியா, என் கழுத்தில் தாலியே கட்டல ஃப்ரெண்ட்ஸ், என்னை கூட்டுட்டு தான் வந்தார். அந்த செகண்ட்லேயே வந்து நீ இப்படி தப்பு பண்ணிட்டியா, இனிமேல் நீ வந்து நீ எல்லாம் வந்து எங்கள் குடும்பத்துக்கே வரவே கூடாது, நீ அப்படியே போயிடு. யாருன்னா ஒருத்தர் வீட்டில் கூட்டு போய் உட்கார வச்சு என்னம்மா இந்த மாதிரிலாம் நீ தப்பு பண்ணிட்ட, இது நல்லா இருக்காது, உனக்கு வந்து ஒரு இருபத்தோரு வயசு ஆகட்டும், அப்போ நீ உன் முடிவை சொல்லு, அப்பயும் நீ இந்த மாதிரி தான் இருக்கிறியா, நாங்கள் வந்து சட்டப்படி எல்லாமே பிரித்து பிரித்து கல்யாணம் பண்ணியிருக்கிறோம் அப்படியே சொல்லியிருக்கணும். அப்படி இல்லையா, இல்லைம்மா அக்கா கல்யாணம் பண்ணிட்டா, என்னதான் காதலாக இருந்தாலும் விட்டு கொடுத்துரு, வேண்டாம் அப்படின்னு அறிவுரையாக சொல்லி எதுவுமே சொல்லலை, எதுவுமே பண்ணலை. ஒரு அப்படியே நீ அவனை வந்து காதலிச்சுட்ட, நீ அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவ. முதல்ல இந்த காதல் வந்தது காரணமே எங்கள் குடும்பத்தார் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும், மாமாவுக்கும் உனக்கும் கல்யாணம் ஆக போகுது, இந்த மாதிரிலாம் பேசி பேசியே வீட்டில் காதல் வர வச்சிட வேண்டியது. அதுக்கப்புறம் எதனா ஒரு பிரச்சனை வரும்போது ஒதுங்கிக்க வேண்டியது அவங்களாம். அதுதான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால தான் நான் இன்றைக்கி என் சொந்த பந்தத்தை நான் வெறுக்கிறேன். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பன்னெண்டாவது படிக்கும்போது லீவில் வந்து ஃபஸ்ட் டைம் வரும்போது என்ன நடந்துச்சு அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். செகண்ட் டைம் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து கல்யாணமே முடிஞ்சிருச்சு. அதை பற்றி நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன். முத முதல்ல நான் வீட்டிலேருந்து வெளியே வரும்போது திரும்ப எங்கள் அம்மா வந்து தான் அமிச்சாங்க. அந்த நிகழ்வை தான் நான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு மாமா வந்து ஒரு நாள் இல்லை இதுக்கப்புறம்லாம் டைம் இருக்கக்கூடாது, காலேஜ்லாம் படிக்க வச்சா உன்னை வேற ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணிடுவாங்க, என்னால் வந்து நீ இல்லாமல் இருக்க முடியாது, நான் எப்படியாவது உங்கள் வீட்டில் பேசி அக்காவை வந்து நான் அனுப்பிச்சிடுறேன், அக்கா இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கிட்டோம், நீயும் நானும் தானே மனப்பூர்வமாக காதலிக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா பேசி, என்னென்ன அந்த ஏஜில் எது பேசினாலும் நம்ம காதலிக்கிறவங்க பேசுறது மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த வயசில் நமக்கு அப்பா அம்மாவோ சொந்த பந்தமோ இல்லை நல்லதாக யாராவது சொன்னால் கூட காதில் வாங்குற நிலைமையில நம்ம இருக்க மாட்டோம். எதனாலனா கிடைக்காத பாசம் ஒருத்தவங்க கிட்ட கிடைக்கும்போது எல்லாமே அவங்க தான் உலகம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஏன்னா சின்ன வயசுலேருந்து அந்த அளவுக்கு ஒரு அன்பு பாசத்தோட யாருமே என் மேலே இதாக இருந்தது கிடையாது. உண்மை அதுதான். நான் எத்தனை வாட்டி நீங்கள் கேட்டாலும் அதுதான் உண்மை. அதனால் திடீர்னு இவர் எல்லா பாசமும் காட்டினோன்னே இவர் சொல்கிறத மட்டுமே தான் நம்ம கேட்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். நல்லா படிக்கிற ஒரு பொண்ணு, எல்லாத்துலேயும் டேலண்டாக இருக்கிற ஒரு பொண்ணு வாழ்க்கையில் ஜீரோவாக இருக்கிறேன்னா அது வந்து நான் மட்டுமே எடுத்த ஒரு என் மேலே மட்டுமே தப்பு சொல்லவே முடியாது. எங்கள் வீட்டுக்கார மேலேயும் தப்பு இருக்குது. ஸோ அவர் அந்த அளவு பேசுனதால மட்டும்தான் நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து என்னை பைக்லேயே கூட்டின்னு வந்துட்டார். செஞ்சிலேருந்து பைக்லேயே சி மெட்ராஸ் வரைக்கும் கூட்டின்னு வந்துட்டார். கூட்டின்னு வந்துட்டு இவர் தைரியமாக எங்கள் அக்கா இருக்கிற இடத்துக்கே கூட்டின்னு வராரு. அவங்க அம் எங்கள் மாமியார் எங்கள் அக்கா எல்லாமே பக்கத்து பக்கத்து வீட்டில் தான் இருக்காங்க. அங்கே கூப்பிட்டு வராரு. அங்கே கூட்டிகிட்டு வந்த உடனே எங்கள் அக்கா ஃபோன் பண்ணி எங்கள் அப்பா அம்மா சொந்த பந்தம் எல்லாத்துக்குமே நான் இவ்வளோ தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு வீட்டுக்கே கூட்டின்னு வந்துட்டாரு. என்னை உங்களோட போக சொல்கிறா சொல்கிறாரு அப்படி. அப்போல்லாம் வந்து ஒரு பா குழந்தைங்க இருக்குது. எங்கள் அக்காவுக்கு வந்து குழந்தைங்களுமே இருக்குது. அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் என்னை கூட்டின்னு வராங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நைன்த்து நான் படிக்கும்போதே தானே மேரேஜ் ஆகிடுச்சு. நாலு வருஷம் கேப்பில் குழந்தைங்க ரெண்டு ரெண்டு குழந்தைங்க ஆயிடுச்சு. எல்லாமே சின்ன சின்ன குழந்தைங்க. அந்த மாதிரி ஸ்டேஜில் கூப்பிட்டு வந்து எனக்கு அந்த குழந்தைங்க அம்மா அப்பா அக்கா எதுவுமே மண்டையில் இல்லை. முழுக்க முழுக்க மாமா மாமா மட்டும்தான் மைண்டில் இருந்துச்சு. கூப்பிட்டு வந்த உடனே எல்லாருக்கும் அக்கா வந்து ஃபோன் பண்ணிடுச்சு. ஃபோன் பண்ண உடனே சொந்த பந்தம் எல்லாமே வராங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா அப்பா எல்லாம் வராங்க. வந்துட்டு எனக்கு இங்கே ஒரு காயம் இருக்கும், நல்லா உத்து பாருங்க. எங்கள் அக்கா என்ன பண்ணுச்சு, பேசினே இருக்காங்க, பிரச்சனை இருக்குது, நடக்குது. நடக்கும்போது ஒரு பெரிய கல் எடுத்து என்ன அடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். உன்னால தான், நீ பிறந்ததால தான் என் வாழ்க்கை போச்சு, நீ இது பண்ணதால தான் போயிடுச்சு. வீட்டுக்காரர் எதுவுமே கேட்க மாட்டுது. வீட்டுக்கார் வீட்டுக்கார் உருகி உருகி பார்க்குது. அவர் எதுவுமே சொல்லாமையா நான் வீட்டை விட்டு வெளியே வந்திருப்பேன், என் மேலே தப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஒரு கல் எடுத்து இங்கே செம்மையாக அடிச்சிச்சு. அடித்த உடனே எனக்கு இங்கே தையலே போட்டிருப்பாங்க. அதனால தான் எனக்கு வந்து தலைவலி ரொம்ப அதிகமாச்சு. எனக்கு அதெல்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு நிகழ்வு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கூட என் முகத்தை எனக்கு கண்ணாடியில் பார்க்கவே எனக்கு பிடிக்காது. இந்த இடத்துல வந்து அந்த கல்லாலே வந்து அடித்து தையல் போட்டிருக்கோம். ஸோ அப்படி அதை வந்து நான் டெய்லியுமே நினைப்பேன். என்னால் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. கல் எடுத்து நறுக்கிடுச்சு. நறுக்கிட்ட உடனே எனக்கு அப்போ தான் வந்து எப்படின்னா இந்த அடிச்சு கிடிச்சுலாம் இல்லை, சரி என்னடா இது இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் லவ் பண்ணது தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஓகே, கல்யாணன்றது ஒரு காதலிச்சவங்க தான் கல்யாணம் பண்ணனா கிடையாது. கல்யாணம் ஆனாலே அதுக்கப்புறம் ஒத்துமையாக எத்தனை பேர் வாழ்கிறாங்க. வாழ பிடிக்காம இவர் என்னாண்ட வந்ததும் ஒரு பெரிய தப்பு அப்படின்றது ம பல மனக்குழப்பம். அப்போ எனக்கு கரெக்டாக டீனேஜ்ன்றதால என்ன முடிவு எடுக்கணும்னே நமக்கு தெரியல. எங்கள் அப்பா வந்தார், ஒரே ஒரு வார்த்தை, இனிமேல் எனக்கு பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு பஸ் ஏறி போயினேன்ட்டார். எங்கள் அம்மா வந்தாங்க, கொஞ்சம் அசிங்க அசிங்கமாக திட்டிட்டு அவங்க கிளம்பி போயினே இருந்தாங்க. எங்கள் அண்ணா வந்தாங்க, நீ எனக்கு தங்கச்சியே கிடையாதுன்ட்டு போயினேன்ட்டாங்க.
எல்லாரும் வராங்க, திட்டுறாங்க, போகிறாங்க, வராங்க, திட்டுறாங்க, போகிறாங்க. சொந்த பந்தம் பண்ணாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலில் கூட்டின்னு போய் ஒம்பது குடம் தண்ணி மஞ்சள் தண்ணி ஊற்றி இனிமேல் நீ எங்கள் குடும்பத்திலே கிடையாதுன்னு தலையில் தண்ணி ஊற்றிட்டு போயினேன்ட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நடுராத்திரி வரைக்கும் அப்படியே உட்காந்துன்னு கிடக்கிற வாசலில் அந்த ரத்தம் வந்தது வந்தபடியே கிடக்கு, ஒரு துருத்துக்குள்ள. ஆனால் எங்கள் மாமியார் மட்டும் என்னை தூக்கி அந்த காயத்தெல்லாம் தொடச்சிட்டு என்ன தெரியுமா சொன்னாங்க, படிப்பு இருக்குது, நல்லா அழகு இருக்குது, நீ எவனையாவது கல்யாணம் பண்ணி எங்கன்னா போய் சந்தோஷமாக இருந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது வந்து மறக்கவே முடியாது. நான் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தொட்டுக்கிட்டு என்ன பேசிட்டாரு, அங்கே இங்கே கூப்பிட்டு போய் பேசிட்டாரு. எப்படி நான் இன்னொருத்தவங்க கூட போய் வாழ்ந்தா கூட இவரை எப்படி என்னால் மறக்க முடியும், என்னால் மறக்க முடியாது, கடைசி வரைக்கும் ஞாபகம் இருந்து தான் இருக்கணும். ஏம்மா உனக்கு சொன்னால் புரியவே புரியாதுன்னு ரொம்ப திட்டினாங்க. திட்டிட்டு அவங்களும் ரோட்லேயே விட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி எல்லாருமே ஆளாளுக்கு பிரிஞ்சு போயிட்டாங்க. இந்த இந்த இடத்துல என் சொந்த பந்தத்தில் இன்னைக்கு திட்டுறாங்க, இன்னைக்கு ஒதுக்கி வைக்கிறாங்க. யார் வீட்டுக்காரர் என்னை கூட்டும் போய் ஒரு ஒரு மாதமும் ஒரு வாரமும் வீட்டுக்குள்ளேயே வச்சு அறிவுரை சொல்லி திருத்தி அந்த டீனேஜ் முடிஞ்சு வர அந்த கரெக்டான மெச்சூரிட்டி வர்ற வரைக்கும் யாராவது ஒருத்தர் என்னை பாதுகாப்பாக வச்சுருந்தா என் வாழ்க்கை மாறி இருக்குமா, மாறி இருக்காதா? இன்றைக்கி நான் வந்து மாறலையேன்னு ஃபீல் பண்ணுறேன், நடந்தது உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் எனக்கு வந்து முடிஞ்சது முடிஞ்சு போயிருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் என் குழந்தைங்கள நான் வளர்க்கணும் நல்லபடியாக. என் குழந்தைங்க அசிங்கப்படுத்தக்கூடாது யாரும். என் வயிற்றுல பிறந்ததுக்காக அந்த குழந்தைங்கள அசிங்கப்படுத்தினா எப்படி ஃப்ரெண்ட்ஸ் என்னால் தாங்க முடியும்? நீங்கள் அன்றைக்கி எல்லாரும் செய்யும்போது நல்லா செஞ்சிட்டீங்க, இன்றைக்கி என் பிள்ளைங்கள ரொம்ப அசிங்கப்படுத்துறீங்க. ரொம்ப ஒரு நான் எந்த ஃபங்க்ஷனுக்கும் போக மாட்டேன், எதுக்குமே போக மாட்டேன், வீட்டில் தான் இருப்பேன். என் பிள்ளைங்க வந்து தெரியாமல் பார்த்துட்டா கூட அப்படியே என்னமோ யாரையோ பார்க்குற அளவுக்கு அப்படியே சாகடிக்கிற மாதிரி என் பிள்ளைங்க முறைச்சி பார்க்குறது, சீன்றது, அதெல்லாம் ரொம்ப தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதுங்க குழந்தைங்க, அதுங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இது எங்கள் அக்கா வயிற்றுல பிறந்ததால எல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்க. அப்படியே நான் வந்து அப்படி சொல்லலை, எல்லாமே என் குழந்தைங்க பாசமாக தான் இருக்கணும். ஆனால் நீ அவங்களோட எண்ணம் எப்படி இருக்குது பாருங்கள். அன்னைக்கு உதவுறதுக்கு யாருமே கிடையாது. இப்போ இன்றைக்கி இவ்வளோ தெளிவாக பேசுகிறது, இந்த தெளிவாக அன்றைக்கி இருந்திருந்தா நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பேனா? ஆனால் நீங்களாம் என் வயசில் இருந்திருப்பீங்கல்ல, என் சொந்த பந்தம்லாம் என் வயசில் இருந்திருப்பாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சித்தப்பா அறிவுரை சொன்னார், அதையுமே நான் கேட்கல. எங்கள் அம்மாவுடைய தங்கச்சி வீட்டுக்காரர் அறிவுரை சொன்னார், இல்லைம்மா வேணாம் சூர்யாம்மா இதெல்லாம் அப்படின்னாரு. பைக்கில் கூட்டின்னு போய், ஆனால் அவர் ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு திரும்ப கூட்டின்னு வந்து விட்டார் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே பண்ண தப்பு ரோட்டில் விட்டு போயிட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன், நம்ம வந்து ரோட்டில் விட்டு போயிட்டாங்க, இதான் போல் வாழ்க்கை நினச்சிக்கிட்டேன். ஆனால் இப்போ வந்து நான் இவர் கூட வரவே இல்லை. நைட்டு ஒன்றரை மணி வரைக்கும் குளிரில் அப்படியே நடுங்கிக்கின்னு எல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு போயிட்டாங்களே, தட தட தடன்னு கையெல்லாம் நடுங்கின்னு ஒரு கோயிலாண்ட போய் ஆனால் அந்த மாதிரி உட்காந்து அழுதுட்டு இருக்கேன். அப்போ தான் மாமா பெட்ஷீட் எடுத்துன்னு வந்து பெட்ஷீட்டை போத்தி எல்லாத்தையும் தொடச்சி விட்டுட்டு, இல்லை நீ உங்கள் வீட்டுக்கு போ பரவாயில்ல, இந்த அளவுக்கெல்லாம் நம்ம கொடுமை அனுபவிச்சுலாம் கல்யாணம் பண்ண தேவையில்ல என்னை கூட்டின்னு வந்து செஞ்சில் எங்கள் வீட்டில் விட்டு போயிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா அப்பா கூப்பிட்டு போய் படிக்க வைக்கிறதுக்காக திரும்ப முடிவு எடுக்கிற அந்த நடு கேப்பில் தான் திரும்ப திரும்ப என்னை தொந்தரவு பண்ணி நான் ரெண்டாவதாக வீட்டை விட்டு குலுக்கல் சீட்லாம் போட்டு தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணின்னு வந்தது. இதை பற்றி நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் போயிட்டு பாருங்கள். நான் இப்போ என்னென்ன நடந்துச்சு, நான் ரொம்ப கஷ்டப்பட்ட நிகழ்வு மட்டும்தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஷேர் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன எனக்கு தேவை, எதுக்காக நான் வந்து இதுக்கப்புறம் என்ன எனக்கு வேணும்னு நான் நினைக்கிறேன், இந்த வாழ்க்கையை எப்படி நான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்றத பற்றி நான் கண்டிப்பாக ஒரு வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடிஞ்ச ஆதரவு மட்டும் என் சேனல் கொடுங்க, வேறு எதுவுமே எனக்கு வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி எல்லாரும் என்னை வந்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஒவ்வொரு ஸ்டேஜில் என்னை படுத்துகிறாங்க பாருங்க. இவங்க எல்லாரும் எதிர்க்கும் நான் தலை நிமிர்ந்து வரணும்னா எதனா ஒரு துறையில் நான் முன்னாடி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது படிப்பாக இருக்கட்டும், என்னோடய வேலையாக இருக்கட்டும். நான் இன்ஜினியரிங் முடிச்சு வேலைக்கு ஏழு வருஷம் போயிருந்தேன். ஆனால் ஆஃபீஸில் வந்து யாருக்குமே தெரியாது நான் செகண்ட் ஒய்ஃப்னு, எங்கள் மேனேஜருக்கு மட்டும் தான் தெரியும். அந்த மாதிரி உள்ளே போகும்போது அந்த ரெஸ்பெக்ட் எல்லாமே இருந்துச்சு. அப்போல்லாம் என் சொந்த பந்தம் என்கிட்ட பேசினாங்க தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ். நான் நல்லா பணம் சம்பாதிக்கும் போது பேசினாங்க. இன்றைக்கி தான் யாருமே பேசல. அன்றைக்கி என் அக்காவுமே, கூட பிறந்த அக்காவுமே என்னை நல்லா மதிச்சிச்சு, நல்லா எல்லாமே ஒத்துமையாக இருந்துச்சு, பேசின்னு இருந்தா. நான் எப்போ வந்து ரெண்டாவது குழந்தை வந்து ஒரு ரூபா சம்பாதிக்க லாகி இல்லாமல் வீட்டில் உக்காந்தனோ அன்றைக்கி தான் வந்து எல்லாருமே என்னை வெறுக்க ஆரம்பித்தாங்க. அன்றைக்கி என் என் மனசுக்குள்ளே ஒரு வெறி வந்துச்சு, நம்ம இதுக்கப்புறம் நல்லா சம்பாதிக்கணும், அது எந்த வழியாக வீட்டிலேருந்து சம்பாதிக்க முடியாமல் கிடையாது. எனக்கு ஆப்ரேஷன் பண்ணதால தான் நான் டெய்லரிங் கூட பண்ணல. இல்லைன்னா ஒரு டெய்லரிங்கோ இல்லை கூலி வேலை ஏதோ ஒன்று படித்த படிப்பு இல்லாமல் நான் சம்பாதிச்சுன்னு இருப்பேன். குழந்தையுமே ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். தம்பி ஒரு பொண்ணாக ரெண்டு கை குழந்தையுமே வளர்க்கணுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். அப்படி இருக்கிறதால தான் நான் வந்து எந்த துறையும் தேர்ந்தெடுக்காமல் நான் யூடியூப்பை தேர்ந்தெடுத்தேன். யூடியூப்பில் அந்தளவு மணி சம்பாதிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வீடியோவும் ஒரு லட்சம் போகணும், மாதத்தில் மூணு முப்பது வீடியோ போயிருக்கணும், முப்பது லட்சம் போயிருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு பேசிக்கான ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்தை எடுக்க முடியுன்றது எனக்கு இந்த ஒன்றரை வருஷத்தில் புரிஞ்சிச்சு. இருந்தாலும் இத்தனை வருஷம் நான் அசிங்கப்படுத்தி மக்கள்கிட்ட அசிங்கமான கமெண்டெல்லாம் வாங்கி நான் இது வரைக்கும் ஒரு மாதம் சம்பளம் கூட எடுக்காமல் இதுலேருந்து நான் பின்னாடி போகக்கூடாது. அதுக்கான முயற்சியை நான் பண்ணி வெற்றியோ தோல்வியோ முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். முடிகிற வரைக்கும் நான் கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுவேன். வெறும் வீட்டு கதையெல்லாம் நான் பேசி வீடியோ போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா வந்து எனக்கு தெரியும். ஸோ அதில் வந்து என்னைக்கு என்றைக்கு என்ன என்னால் பண்ண முடியுதோ அதை நான் பண்ணுறேன். உங்கள் ஆதரவு கொடுங்க. என்னை இப்படி ஒதுக்கி வச்ச சமூகத்தில் நான் ஏதாவது ஒன்று பண்ணி நல்லா வாழணும்னு நினைக்கிறேன். அதுக்கான ஆதரவு நீங்கள் கொடுங்க. நான் வேறு எதுவுமே கேட்டுக்கல ஃப்ரெண்ட்ஸ். என் என்னை விட்டுருங்க, பிள்ளைங்களை மட்டும் பாருங்கள், அதுக்கான சப்போர்ட்டை கொடுங்க. உங்கள் வீட்டில் ஒரு குழந்தைங்க இருந்தால் அந்த குழந்தைங்க நல்லா வளரணும்னு நினைப்பீங்கள்ல. கெட்ட தாய் வயிற்றுலேயே பிறந்தாலும் அந்த குழந்தை நல்ல வழியாக வளரணும்னு நினைப்பீங்களே, அதுக்கான சப்போர்ட்டை கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.